Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான சாக்கோ மேங்கோ மார்பிள் கேக், அதுவும் இட்லி தட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எப்படி செய்யலாம்னா, இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இது வந்து கேர்டு வந்து தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஸ்பூன் கணக்கில் தான் சொல்ல போகிறேன். அப்போ தான் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஸ்பூன். இதோட வந்து உருக்கின வெண்ணெய் அது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயில் வேணால் கூட ரீஃபண்ட் ஆயிலில் செய்யலாம். அதோட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 12 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த இது கரெக்டாக வரும், அளவுகள்லாம் கரெக்டாக தெரியும். அதோட பவுடர் சுகர் வந்து ஒரு 6 ஸ்பூன் சேர்த்தாச்சு. ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட லிக்விட் இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவு இதுக்கு போயிடலாம். இது வந்து இப்போ ஜன்னி வச்சுட்டு ஒரு 8 ஸ்பூன் வந்து மாவு எடுத்துக்கலாம். இது மாதிரி ஹிப்டு ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. நிறைஞ்சாப்பில் எடுத்தால் தான் நம்மளுக்கு பேட்டரோட கன்சிஸ்டன்சி அளவு கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ் கேக் செய்கிறதுக்கு. அதோட இப்போ இதை நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். baking பவுடர், baking சோடாவையும் சேர்த்துக்கலாம். 1/4 spoon baking powder, 1/4 spoon baking soda. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்து திக்காக இருக்கு இல்லையா, ஸோ வந்து பால் மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 5 ஸ்பூன் மாவு பால் சேர்த்தாச்சு. இப்போ கரெக்டாக வரும் கன்சிஸ்டன்சி. ஸோ முன்னாடி ஒரு 12 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன், இப்போ ஒரு 5 ஸ்பூனு. பேட்டரோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிவிட்டு அதோ டேஸ்ட் பார்த்துக்கோங்க, இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ 2 ஹாஃப்ஸாக இதை வந்து பிரிச்சுக்கலாம். 2 பவுலாக எடுத்து பிரிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம மார்பிள் கேக் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாக்கோ மார்பிள் கேக் எப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுடர் எடுத்துக்கிட்டேன். அதோட 2 ஸ்பூன் பால் சேர்த்துட்டு இந்த கலந்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாக்கோ பேட்டருக்கு ரெடி ஆயிடுச்சு மாவு. இப்போ மேங்கோ, நான் மேங்கோ இவ்வளோ ஃபுல்லாக எடுக்கலை, ஹாஃப் தான் எடுத்துக்கிட்டேன். பாதி மேங்கோ இது மாதிரி கட் பண்ணிவிட்டு பழுத்த மாம்பழமாக முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைக்கிறதுக்கு மறுபடியும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். இப்போ மேங்கோ பியூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவில் கலந்துக்கலாம். ஸோ 2 இதாக ஈக்குவல் போர்ஷன்ஸாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேட்டர் வந்து மார்பிள் கேக்குக்கு. இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்துகிட்டு நெய்யோ வெண்ணெயோ எதாக இருந்தாலும் தடவி கொடுங்க. இது மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட கொஞ்சோண்டு மாவு டஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரணும் இல்லையா கேக்கு. அதே ஸ்பூனில் வந்து ரெண்டு ரெண்டு பேட்டராக ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக வந்து நான் மாவு ஊற்றிக்கிட்டேன் கேக் மேட்டர். அதோட இப்போ வந்து இது கொக்கோ பேட்டரியும் ஊற்றியாச்சு. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் லீவில் வந்து ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? ஸோ இது ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு இந்த பேட்ரு வந்து இந்த 7 குழிங்களுக்கு. ஸோ அதுக்கு மேலே மறுபடியும் மேங்கோ அரைச்ச பேஸ்ட் பேட்ரு வந்து போட்டாச்சு. இப்போ ஒரு குச்சி இல்லாட்டி டூத்பிக் எடுத்துகிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படி டிசைன் பண்ணிக்கோங்க, அப்படியே மார்பிள் மாதிரி. இப்போ நான் இன்றைக்கி வந்து அடுப்பில் தான் செய்ய போகிறேன். இது மாதிரி எப்படி டிசைன் வேணுமோ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இது நல்லா சூடாயிரும். அதோட வந்து இப்போ இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு 25 நிமிஷத்தில் எனக்கு இந்த கேக் ரெடி ஆயிடுச்சு. அப்படி இல்லாட்டிக்கு வேகாமல் இருந்துச்சுன்னா கூட ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுங்க, கரெக்டாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. சுவையான சாக்கோ மார்வல் கேக் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.